பார், குடும்ப சூழ்நிலையை நினச்சி நீ நல்லா படித்து வரணும். நானே வந்து உங்ககிட்ட வைத்தியம் பார்த்துக்கணும். சரியா? பண்ணுவியா எனக்கு வைத்தியம்? என்ன ஊர் மக்களெல்லாம் காப்பாற்றுவியா? ஆ. வணக்கம்.
மதுமதி மாணவியின் கனவை நிறைவேற்றிய ராணிப்பேட்டை மாவட்டம் அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் திரு எஸ் எம் சுகுமார் ஐயாவுக்கு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து பாராட்டு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
என் பேர் மதுமதி. நான் முத்துமாரியம்மன் கோயில் தெரு, காரை. நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். நல்ல மார்க் எடுத்தோம். எனக்கு காலேஜ் சரியாக கிடைக்கல. அதனால சுகுமார் அண்ணங்கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தேன். அவங்க உடனே எனக்கு ஹெல்ப் பண்ணி காலேஜும் சேர்த்து விட்டாங்க. நிதியும் கொஞ்சம் கொடுத்தாங்க.
ஆ, நம்ம ஆட்சி வந்த உடனே நான் வந்து நம்ம நகரசபையிட்ட சொல்லி இந்த இடத்த வந்து உங்களுக்கு பட்டா இருக்குதா, அந்த பட்டா வச்சு உங்களுக்கு நம்ம அரசாங்க வீடே வாங்கி கொடுத்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீட்டை கட்டி கொடுக்குறோம். சரியா? ரைட்டுமா, நன்றிம்மா.
சுகுமார் அண்ணனுக்கும் எடப்பாடி ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி.